ஆக்டர் தனுஷோட நடிப்புல உருவான ராயன் படத்தினுடைய ட்ரைலர் இப்போ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு ட்ரைலர் இப்போ ரொம்பவே வேகமா சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. கேங்ஸ்டர் கதைக்களத்துல தான் இந்த ஒரு படம் உருவாகி இருக்குன்னு ஏற்கனவே சொல்லப்பட்டு இருக்க நிலைமையில இந்த படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் தான் மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்காரு. இந்த படத்துல செல்வராகவன், எஸ் ஜே சூர்யா, பிரகாஷ் ராஜ், காளிதாஸ் ஜெயராம், sandeepkishan, Dushara Vijayan, Aparna Balamurali, Varalakshmi Sarathkumar, Saravanan அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் நடிச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த ஒரு படத்துக்கு ஏ சர்டிபிகேட்டும் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த நிலையில தான் இந்த படத்தினுடைய ட்ரைலரை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ட்ரைலர்ல என்னதான் இருக்கு அப்படின்னு உள்ள போய் பார்த்தா ஸ்டார்ட் ஆகும் போதே காட்டுல ஆபத்தான மிருகம் எது தெரியுமா அப்படின்னு செல்வராகவன் கேக்குறாரு. அதுக்கு சிங்கம் தானே அப்படின்னு சொல்றாரு குட்டியா இருக்க தனுஷ். ஆபத்தான மிருகம் ஓநாய், ஒத்தை கொத்த நின்னா சிங்கம் ஓநாய் அடிச்சிடும், ஆனா ஓநாய் தந்திரவாதி அப்படின்றதோட செல்வராகவனோட இந்த ஒரு டைலாக் இந்த காட்சிக்கு ரொம்பவே பொருந்தி இருக்குல்ல அப்படின்னு நம்மள தோண வைக்குது. இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது கண்டிப்பா இது கேங்ஸ்டர் படம் தான், அதுவும் ரிலீஸ் ஆகும்போது தாறுமாறா இருக்கும் அப்படின்னு இப்போ எல்லாரையுமே சொல்ல வச்சிட்டு இருக்கு. இந்த ஒரு ட்ரைலர் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.